ஹலோ நண்பா, மேடையில் இருக்கிற மைக் வாங்கி கொடு அண்ணாண்ட. ஏப்பா, மேடையில் இருக்கிற மைக் வாங்கி கொடுப்பா அண்ணாண்ட.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மகாத்மா பூலேவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பார்ந்த தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 126வது பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பிலும் அகில இந்திய தரகர்கள் மற்றும் தரகர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் VN Kannan அவர்களும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து இன்றைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். 125வது பிறந்த நாளின் நிறைவு விழாவாக இந்த நிகழ்வை நாடுதோறும் நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த சூழலில் தமிழகத்திலும் நாம் இந்த நாளில் கூடியிருக்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய நண்பர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் ஓரிரு நிமிடங்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
சட்டமாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 126வது பிறந்த நாள் விழாவில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை போராளி மதிப்பிற்குரிய அண்ணன் Thiruma அவர்களோடு இந்த நாளில் ஒன்றாக இணைந்து இந்த மாமேதைக்கு வீர வணக்கம் செலுத்துவதிலே பெருமை அடைகிறேன். ஒடுக்கப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களின் சட்ட உரிமையை பெற்றுத்தந்து அடித்தளத்தில் இருக்கிற வாழ்விழந்த வஞ்சிக்கப்பட்ட மக்களின் கல்விக்கும் வேலை வாய்ப்புக்கும் சம உரிமைக்கும் தன்னுடைய பேண ஆற்றல் மூலமாக இன்றைக்கு நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற மாமேதைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் தமிழ் சமூகம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற சாதிய வன்கொடுமைகளிலிருந்தும் மத மோதல்களிலிருந்தும் விடுபட்டு நம் கண்முன் இருக்கின்ற மாபெரும் இந்த தமிழ் இன விரோத பாசிச அரசுகளுக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கின்ற, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு சூளுரையை இந்த புரட்சியாளரின் பிறந்த நாளில் எடுத்துக்கொள்வோம் என்கிற உறுதியை எடுத்துக்கொண்டு புரட்சியாளர் அவர்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எங்களுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தினை பதிவு செய்து, இதே நாளில் இன்றைக்கு வெளிச்சம் தொலைக்காட்சி, வெளிச்சம் இல்லாத ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்ற அந்த தொலைக்காட்சி, இந்த மக்கள் எப்போது நம்மை தொலைக்காட்சியில் முகம் காட்டுவார்கள் என்கிற நிலையை மாற்றி எங்களாலும் அது போன்ற மிகப்பெரிய ஊடகத்தை நடத்த முடியும் என்று இந்த சமகாலத்தில் நிரூபித்திருக்கிற மதிப்பிற்குரிய அண்ணன் விடுதலை சிறுத்தைகளின் வெப்ப சூறாவளி, நான் மோதல்களிலும் நேசிக்கக்கூடிய ஒரு அப்பழுக்கற்ற தமிழ் தேசியாளர். அவருடைய அந்த முயற்சி வெற்றிகரமாக ஓராண்டு நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அது எந்தவித தொய்வும் இல்லாமல் தமிழ் சமூகத்திற்கும் வெளிச்சமில்லாத மக்களுக்கு வெளிச்சமூட்டுகிற தொலைக்காட்சியாகவும், மாற்று ஊடகம் என்பதை உண்மையாகவே மாற்று ஊடகமாகவும், குரலற்றவரின் குரலாகவும் வெளிச்சம் பெற வேண்டும் என்று இந்த நாளில் வாழ்த்தி புரட்சியாளரின் புகழும் புரட்சியாளருடைய சிந்தனைகளும் புரட்சியாளருடைய சமத்துவம் நிலைக்கட்டும். வாழ்க புரட்சியாளர் மதிப்பிற்குரிய போற்றலுக்குரிய அண்ணல் அம்பேத்கர் என்று கூறி நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் மாமேதை BR Ambedkar அவர்களை நாம் பார்த்ததில்லை. அவரிடத்தில் அண்ணன் thirumavalavan அவர்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். தமிழகத்தினுடைய வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய அருமை அண்ணன் வேல்முருகன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தமிழ்நாடு முழுவதும் அம்பேத்கராக பார்த்து கொண்டிருக்கின்ற தமிழக மக்களுக்கு வாழ்ந்த அம்பேத்கர், இவர் வாழுகின்ற அம்பேத்கர். எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அன்பார்ந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்களே, அன்பு சகோதரர் VN Kannan அவர்களே, வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சில அறிவிப்புகளை மட்டும் நான் இங்கே செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு நம்மோடு சேர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மதிப்பிற்குரிய வேல்முருகன் அவர்களும் அவருடைய கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களும், அன்பு சகோதரர் VN Kannan அவர்களும் அவருடைய இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களும் இங்கே வருகை தந்து மாலை அணிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமை அளிக்கிறது, பூரிப்பை தருகிறது. ஆகவே தலைவர்கள் இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் இந்த நாளில் நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி விருதுகள் வழங்குவதுண்டு. விருது வழங்கும் விழாவை நடத்தி வருகிறோம். இந்த ஆண்டு மே 4ஆம் தேதி விருதுகள் வழங்கும் விழாவை நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறோம். இந்த நாள் 125வது நிறைவு விழா என்பதால் ஆங்காங்கே மாவட்டந்தோறும் தோழர்கள் அந்தந்த பகுதிகளில் இருந்து நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்பதனால் இன்றைக்கு நடைபெறுகிற அந்த விழா மே 4ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யார் யாருக்கு விருதுகள் வழங்குகிறோம் என்பதை நாம் இன்றைக்கு அறிவிக்கிறோம். இந்த மேடையிலேயே நான் அறிவிக்க விரும்புகிறேன். இந்த ஆண்டுக்கான 6 விருதுகள், அந்த விருது பெறும் சான்றோர்கள்: அம்பேத்கர் சுடர் விருது புதுவை முதல்வர் நாராயணசாமி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பெரியார் ஒளி விருது தோழர் ஓவியா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அயோத்திதாசர் ஆதவன் விருது திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. காமராஜர் கதிர் விருது மனித உரிமை செயற்பாட்டாளர் திரு ஹென்றி தியாகராஜன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. காயிதே மில்லத் விருது மௌலவி தர்வேஷ் ரஷாதி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
செம்மொழி ஞாயிறு விருது தமிழ் திரு இளங்குமரனார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஹென்றி தியாகராஜன். இந்த விருதுகள் வழங்கும் விழா வருகிற மே 4ஆம் தேதி தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் மாலை 4 மணி அளவில் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கான ஏற்பாடுகளை மைய சென்னை கிழக்கு மாவட்டம் செய்கிறது. இந்த ஆண்டுக்கான விருதுகள் வழங்குகிற விழா இந்த நாளில் நடைபெறவில்லை, மே 4ஆம் தேதி நடைபெறுகிறது என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மாலை 125ஆம் ஆண்டு பிறந்த நாள் நிறைவு விழா பொதுக்கூட்டம் மைய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் புளியந்தோப்பில் நடைபெறுகிறது என்பதையும் அறிவிக்கிறேன். மாலை அந்த பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து பங்கேற்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுகிறேன். இதற்கு அடுத்து நம்முடைய அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல வெளிச்சம் தொலைக்காட்சி தொடங்கி இன்றைக்கு முதலாம் ஆண்டு விழா, ஓராண்டு நிறைவு பெறுகிறது. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு dalit என்கிற அடையாளத்தோடு இருக்கிற இயங்குகிற ஒரு இயக்கம் முதல் முயற்சியாக ஒரு தொலைக்காட்சியை தொடங்கி ஓராண்டு காலம் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம். வெளிச்சம் என்கிற பெயரில் தொடங்க பெற்றிருக்கிற இந்த தொலைக்காட்சி ஓராண்டை வெற்றிகரமாக நிறைவு செய்கிறது. இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். அதற்கான ஒரு எளிய விழா மதியம் 1 மணிக்கு வெளிச்சம் அலுவலகத்திலும் நடைபெறுகிறது. அதன் பின்னர் அம்பேத்கர் திடல் நம்முடைய அலுவலகத்திலும் படத்தை திறந்து வைத்து நாம் அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என அழைப்பு விடுத்து மாலை நடைபெறவிருக்கிற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து இதில் பங்கேற்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நன்றி, நன்றி.